இதனை முன்வைத்து தொகுதி மறுசீராய்வு என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு இடங்கள் குறைக்கப்படுகின்ற அபாயத்தை உணர வேண்டும். நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு இடங்கள் குறைக்கப்படாது என்றுதான் சொல்லியிருக்கிறாரே ஒழிய உத்தரப்பிரதேசத்திற்கு இடங்கள் கூட்டப்படாது என்று சொல்லவில்லை. மிக சாமர்த்தியமாக ப்ரோராட்டா முறைப்படி, அதாவது proportionally, according to the proportion this will be done என்று சாமர்த்தியமாக நழுவலான ஒரு பதிலை சொல்லி இருக்கின்றார். நழுவலான பதில் என்றால் அது என்ன என்பதை தெளிவாக விளக்காமல் just pro rata according to the proportion என்று சொல்லுவது மறுபடியும் மக்கள் தொகை அந்த விகிதத்தை அடிப்படையாக வைத்து தொகுதிகள் சீரமைக்கப்பட்டு குறைக்கப்படும் என்பதைத்தான் அது சுட்டுகின்றது. ஒன்றிய அரசு இது குறித்து தெளிவாக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். அதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கை. தமிழர்களாக, தமிழ் மொழியை பேசுகின்ற பெருமை மிக்கவர்களாக, தமிழனுடைய உரிமையை தமிழன் யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், யாருக்கும் எசமானனாக இல்லாமல், யாருக்கும் அடிமையாக இல்லாமல் சுதந்திரமான சுயமரியாதை வாழ்வு வாழ வேண்டும் என நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து இதற்கு எதிர்ப்பான குரலை எழுப்ப வேண்டும்.